சக்தி பீடங்கள்னு இந்தியாவில் நிறைய இடத்துல இருக்குது. ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. இமாச்சல் பிரதேசத்தில் இருக்குது இல்லையா, சிந்தபூர்ணி, காங்கரா தேவி, சண்டி, சாமுண்டா, இந்த மாதிரி இருக்குது. அதுதான் சக்தி பீடம் சொல்கிறவங்க இருக்காங்க. 63 இடங்களில் போய் அம்பாள் தன்னை இது பண்ணிக்கிறான் இல்லையா, தட்சனுடைய யாகத்துக்கு போயிட்டு சிவனுடைய அதிருப்திக்கு ஆளான காரணத்தினால அவ தன் உடம்பை 63ஆக பிரித்து இந்தியாவில் 63 இடங்களில் விழுந்தது. அதனால் 63 சக்தி பீடங்கள்ன்றாங்க. அதில் அஸ்ஸாம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து அம்பாளுடைய யோனின்னு வாங்க, தி ஜெனிஷியல் ஆர்கன் போய் விழுந்தது, காமாக்கியான்னு பேர் இருக்கு. இந்த காமாக்கியாவில் ஆரம்ப காலத்தில் they were following tantric pujas. இன்றைக்கும் இருக்குது தாந்திரிக் பூஜாஸ்ன்னுவாங்க. அதில் இந்த பலியெல்லாம் இருக்குது. இதே நீங்கள் இமாச்சல் பிரதேஷ்க்கெல்லாம் போனீங்க, வைஷ்ணவி தேவி இருக்கு இல்லையா, அது கூட அந்த 9ல் ஒரு இடம். நான் சொன்ன மாதிரி சண்டி, சாமுண்டா, சிந்தபூர்ணி, காங்கரா தேவி, மணிகர்ணிகா, இந்த மாதிரிலாம் இருக்குது. அங்கெல்லாம் சுத்த பூஜைகள். ஆனால் உங்களுக்கு பிடிக்காது அதெல்லாம். ஏன்னா மார்க்கெட்டு வழியாக நுழைஞ்சி படியெல்லாம் ஏறி முக்கின்னு போவீங்க நீங்கள். 2 கோயில் தான் காரில் போய் இறங்கிட்டு பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். மற்றெல்லாம் படி ஏறி இறங்கணும், அந்த மாதிரி மலை ஏறி இறங்கணும் அப்படி இருக்கும். அங்கே போனால் ஒன்றுமே இருக்காது, சும்மா ஒரு 4 அடிக்கு 4 அடி ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே இருக்கும். So we won't be impress. நம்ம ஊரில் நம்ம காமாட்சியும் மீனாட்சியும் காளிகாம்பாலையும் எல்லாரையும் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கே போய் தவிழ்வுண்டு ஒரு 4 அடிக்கு 4 அடி பார்த்துன்னு உட்காந்து தான் நமக்கெல்லாம் ஒரு இம்ப்ரெஷன் வர்றதில்லை. ஆனால் போகிறாங்க. இப்போ ஜுவாலாமுகின்னு ஒரு இடம் இருக்குது. ஜுவாலாமுகின்னா பூமிக்கு அடியிலிருந்து ஒரு நெருப்பு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அந்த நெருப்பு தான் கும்பிட்றீங்க. அங்கே சிலை கிளை அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அந்த கோயில் வந்து இப்படி போயிட்டு அந்த நெருப்பை சுற்றி வருவீங்க. நெருப்பில் நீங்கள் ஏதாவது போடலாம், தேங்காய் ஏதாவது போடலாம், அவ்வளோதான். அதுதான் ஜுவாலாமுகி கோயில்னு சொல்லக்கூடியது. அந்த அந்த நெருப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே ஒரு தங்க கலசம் அக்பர் பாஷா பண்ணி கொடுத்தான் அப்படின்னு ஒரு கதையெல்லாம் அந்த ஊரில் இருக்குது. வைஷ்ணவி தேவி உங்களுக்கு தெரியும், கட்ரான்னு ஒரு இடம் இருக்குது. நீங்கள் ஜம்முக்கு போயிட்டு ஜம்முலேருந்து கட்ரா போகணும். அங்கே ஹெலிகாப்டர் சர்வீஸ் 7000 ரூபாய்க்கு இருக்குது. அந்த கோயிலுக்கு 1 கிலோமீட்டர் முன்ன வரைக்கும் ஹெலிகாப்டர் போகும். மற்றவங்கெல்லாம் நடந்து போகிறவங்க இருக்காங்க, இல்லை குதிரையில் போகிறவங்க இருக்காங்க.
அங்கே ஜக்மோகன் ஒரு கவர்னர் இருந்தான். அவன் வந்து இஷ்டத்துக்கு வசதி பண்ணி கொடுத்துட்டான் இந்துக்களுக்கு நல்ல கோயில் இருக்கிறதுக்காக. ஒவ்வொரு கால் கிலோமீட்டர் அரை கிலோமீட்டருக்கு ஒரு ரெஸ்ட் ஏரியா இருக்கும், டாய்லெட்ஸ் இருக்கும். ரொம்ப கம்மி விலையில் உனக்கு சாப்பிட்றதுக்கு puri, sabzi, coffee, tea, cool drinks எல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ நடந்து போகிறது ஒரு வழி. நடந்து போகிறதுக்கு முன்னாலே அங்கே ஒரு தாயுடைய கர்ப்பப்பைன்ற மாதிரி ஒரு இது இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தரும் அதுக்குள்ளே நுழைஞ்சி வெளியே வரணும். வந்தால் ஒரு ஜென்மாவுடைய கர்மாக்கள் கழியுது அப்படின்னு அர்த்தம். அதுக்குள்ளே போயிட்டு வெளியே வரணும், கஷ்டம் போயிட்டு உள்ளே வரணுன்ற மாதிரி. திருவண்ணாமலையில் கூட ஒரு இடம் இருக்குது, மலையை பற்றி நீங்கள் சுற்றிட்டு வெளியே வர்றபோது அங்கே ஒரு இதாக இருக்கும், இடுக்கு பிள்ளையாருன்னு பேர். அதுக்குள்ளே போயிட்டு வெளியே வரணுன்னுவாங்க. ஸோ ஒரு இடத்துல ஒரு விதமான நம்பிக்கைகள். ஸோ அங்கே அந்த தெய்வம் இருக்குது. அதுக்கு ஜுவாலாமுகி அந்த இடத்துல இருக்குது. அதுக்கு முன்னே வைஷ்ணவி தேவி, இப்படி ஒவ்வொரு இடமும் இருக்கும். அதில் சிலை அந்த மாதிரி கொஞ்சம் திருத்தமாக இருக்கிற இடம் வந்து பக்லாமுகி. அண்டு நார்மலாக இமாச்சல் பிரதேசத்தில் எல்லா கோயில்லையும் யாகம் இருக்கும். யாகம் எப்பயும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். நீ போய் அந்த ஐயர்கிட்ட துரு கொடுத்து எதிரில் உக்காந்தியானா உன்னை வச்சு கொஞ்சம் நெய்யெல்லாம் ஊற்ற சொல்லி யாகம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எல்லா கோயில்லையும் பண்ணுவாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் அவங்க கதை சொல்லுவாங்க. இந்த மாதிரி கர்நாடகாவிலேருந்து, கேரளாலேருந்து, இந்த ஊர்லேருந்து, அந்த ஊர்லேருந்து இந்த தேவதைகள் எல்லாம் இந்த ஊருக்கு வந்தாங்க, அவங்க தவம் செஞ்சாங்க அப்படி சொல்லுவாங்க. நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு வைஷ்ணவி தேவிக்கு போனீங்கன்னா அங்கே 3 கல் தான் இருக்கும். உருவங்கிருவம் ஒன்றுமே இருக்காது, 3 கல் இருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு ராட்சசன் துரத்தின்னு வந்தான், அப்போ ஒரு சின்ன வயசு பொண்ணாக அந்த இடத்துல வைஷ்ணவி தேவி வந்து துர்கை, சரஸ்வதி, மகாலட்சுமியை வச்சு 3 கல்லாக பூஜை பண்ணான், அதுதான் 3 கல்லுவான். உனக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு போய் பார்த்தா 3 கல் தான் அந்த இடத்துல இருக்கும், ஒன்றுமே இருக்காது அந்த இடத்துல. அதனால் உங்களுக்கு நிஜமாகவே கோயில்கள் அந்த மாதிரி அதில் இன்வால்மெண்ட் இருந்தால் நம்ம ஊரில் இல்லாத கோயிலே கிடையாது. ஆந்திரா கர்நாடகாவில் இல்லாத கோயிலே இல்லை. சிருங்கேரி போங்க, சாரதா தேவி கோயில் இருக்குது, அப்புறம் கட்டில் துர்கா இருக்குது, இது மூகாம்பிகை கோயில் இருக்குது. இது மாதிரி நல்ல கோயிலெலாம் இருக்குது. ஆந்திராவில் அந்த மாதிரி இருக்குது. கனகதுர்கா இல்லையா? கனகதுர்கான்னா என்ன, ராகு ப்ளஸ் குரு ரெண்டும் சேர்ந்த ஒரு வடிவம். கனகன்னா குரு, துர்கைன்னா ராகு சம். அதனால் அதுவும் ஒரு மலை மேலே தான் இருக்குது, நல்ல கோயில். ஸோ அம்பாள் கோயில்கள் வேணாலும் இருக்குது, சிம்மாச்சலம் இருக்குது, அப்புறம் அன்னவரம் சத்யநாராயண சுவாமி கோயில் இருக்குது, பத்ராச்சலம் rama கோயில் இருக்குது இல்லையா? நல்ல கோயிலெலாம் நிறைய இருக்குது. கர்நாடகா சொல்லவே தேவையில்லை. தமிழ்நாட்டில் எவ்வளோ கோயில் வேணும். கும்பகோணம் பக்கம் போயிட்டேன்னா 3 நாள் 70 கோயில் சுற்றிட்டு வந்துடலாம். ஸோ எல்லாமே சவுத் இந்தியாவில் இருக்கிற அளவுக்கு வந்து கோயில்கள் வேறு எங்கேயுமே இல்லை. நல்ல நல்ல கோயிலெலாம் இருக்குது. ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான கோயில். ஈவன் கர்நாடகா ஆந்திரா கோயிலை விட பிரம்மாண்டமான கோயில்கள் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது.
காஞ்சி காமாட்சியெல்லாம் இருக்குது. எல்லாம் அந்த காலத்து ஆதிசங்கரர் காலத்திலேருந்து இருக்கிற பிரதிஷ்டைகள், எந்த பிரதிஷ்டைகள், பரமாச்சாரியார் மாதிரி மகான்கள் எல்லாம் பூஜை பண்ணின காமாட்சி இல்லையா, அந்த மாதிரி நிறைய இருக்குது. So it's a question of people raising to the occasion.